Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் பதினேழு. குமரப்பாவிடம் இருந்து பத்திரத்தை வாங்க கை நீட்டி கொண்டிருந்த அபி இதை கண்டு அலறிக்கொண்டு ஓடி சென்று பால்கனியை பார்க்க, அங்கு இரண்டாம் தளத்தின் பால்கனியில் அழகுக்காக வளர்க்கப்பட்டு கொடியாக படர்ந்து இருந்த செடியில் மாட்டி கீழே விழாமல் தொங்கிக் கொண்டிருந்தான் துரு. அந்த நிலையில் பிள்ளையை கண்டதும் கதறி துடித்தவள், ஐயோ என் குழந்தை என்ற அலறலோடு இரண்டாம் தளத்திற்கு செல்ல மின் தூக்கியை நோக்கி ஓடவும் நொடியில் நடந்து முடிந்திருந்த நிகழ்வின் அதிர்வில் இருந்து மீண்டிருந்த மனோஜ், நான் வேணும்னே செய்யல என்றான் பதட்டத்தோடு. இதையெல்லாம் பேச இப்ப நேரம் இல்ல, முதல்ல இங்க இருந்து கிளம்புவோம், எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம் என்ற குமரப்பா அனுபவஸ்தராக அனைவரையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து வெளியேற, அதற்குள் இரண்டாம் தளத்தில் இருந்து தூக்க முடியாத அளவிற்கு அந்த கொடி அறுந்து பிள்ளை இப்படி தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்ட செக்யூரிட்டியும் இன்னும் சிலரும் அவனை கீழே விழாமல் பிடிக்க முயன்று கொண்டிருக்க அபியும் அதே நேரம் கீழே வந்திருந்தாள். அவளின் துருவ் என்ற கதறலும் மா என்ற பிள்ளையின் அழுகை குரலும் அந்த இடத்தையே உலுக்கிக் கொண்டிருக்க துருவ் தொங்கிக் கொண்டிருந்த கொடி அறுந்து பிள்ளை கீழே விழுந்தான். பிள்ளை விழுந்தால் பிடிக்கவென இரண்டு மூன்று இடங்களில் போர்வையை பிடித்தபடி அந்த குடியிருப்பில் இருந்தவர்கள் காத்திருக்க, கொடி அருந்த வேகத்தில் லேசான ஊசலாட்டத்தோடு வேறு திசையில் தூக்கி வீசப்பட்டான் துரு. அதை கண்டு கதறி துடித்து அபி ஓடி சென்று பிள்ளையை வாரி எடுத்து தன் மடியில் வைத்து கொண்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்த குழந்தையைக் கண்டு துடித்து கொண்டிருக்க, அதற்குள் யாரோ ஆம்புலன்ஸுக்கு அழைத்திருந்தனர். அபியையும் குழந்தையையும் ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பியதோடு தங்கள் கடமை முடிந்தது என்பது போல அங்கிருந்தவர்கள் துருவிற்காக வருந்தியபடியே கலைந்து செல்ல கண்ணீரும் கதறலுமாக பிள்ளையை அழைத்து கொண்டு மருத்துவமனையை நோக்கி சென்று கொண்டிருந்தாள் அபி. இங்கு நடந்த கலவரம் எதுவும் தெரியாத கௌஷிக் அங்கு ராக்கி மூலம் அவன் கைக்கு வந்த ரிப்போர்ட்டை தான் பார்த்தபடி அமர்ந்திருந்தான். அவன் கைகளில் அந்த ரிப்போர்ட் வந்த கால் மணி நேரத்திற்கு மேல் ஆகியிருந்தது. அப்போதில் இருந்து அந்த ரிப்போர்ட்டில் மட்டுமே இருந்தது கௌஷிக்கின் பார்வை. இதில் இருக்கும் தகவலின்படி அபிக்கு வேறு திருமணம் எதுவும் ஆகியிருக்கவில்லை. நேற்று தன்னை மறந்து மன உளைச்சலில் அவள் சொன்னது போல் தன்னந்தனியேதான் அத்தனை சிரமங்களையும் அனுபவித்திருக்கிறாள் அபி. அதோடு லலிதாவை பற்றிய எந்த தகவலும் அதில் இல்லை. அதேபோல் அபிக்கு மிக நெருக்கமான தோழன் என்ற இடத்தில் சந்தோஷின் பெயர் இருந்தது. ஒரே வயதும் கிடையாது, ஒரே துறையை சேர்ந்தவர்களும் கிடையாது. பின் எப்படி இந்த அளவு நெருங்கிய நட்பு என புரியாமல் யோசனையான கௌஷிக் உடனே ராக்கியை அழைத்து அதை பற்றி விளக்கம் கேட்டான். அது அர்ப்பணா கூட அனிதான்னு ஒருத்தங்க படிச்சாங்க சார். அந்த அனிதாவோட பிரதர் தான் இந்த சந்தோஷ். கிட்டத்தட்ட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகினாலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் சிஸ்டர் பிரதர் பாண்டிங் இருக்கு. இந்த ஊர்ல அர்ப்பணா மனசார நம்பும் ஒரே நபர் சந்தோஷ் தான் என்றார் ராக்கி. இதையெல்லாம் கேட்டு முடித்து விழிமூடி சரிந்தவனுக்குள் ஆரம்பத்தில் இருந்து அவள் விஷயத்தில் அவன் யோசிப்பது அனைத்தும் தவறாகத்தான் போய்க் கொண்டிருப்பது புரிந்தது. இவன் ஒரு முடிவு எடுத்து செயல்படுத்த நினைத்திருக்க அபி விஷயத்தில் மட்டும் அந்த முடிவு அதன்படி இறுதி வரை செயல்படுத்த முடிந்ததே இல்லை எனலாம். ஆம், அவன் எடுத்த முடிவு போல் அபி விஷயத்தில் இதுவரை எதுவுமே நடந்து முடிந்ததில்லை. அவர்களின் விவாகரத்து உட்பட திருமணமாகி மூன்று மாதமே முடிந்திருக்க இரு பக்க பரஸ்பர சம்மதத்தோடு விவாகரத்திற்கு விண்ணப்பித்து இருந்தாலும் சட்டப்படி ஒரு வருடம் இருவரும் பிரிந்து இருக்க வேண்டும், அதன் பின்பே மற்ற விஷயங்களை கவனிக்க முடியும் என சொல்லிவிட அப்படி காத்திருக்காமல் உடனடியாக வாங்க வேறு ஏதுவும் வழிமுறை உள்ளதா என தன் வக்கீலோடு கௌஷிக் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போதுதான் தர்மனுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருப்பதாக அவனுக்கு தகவல் வந்தது. உடனே கிளம்பி மருத்துவமனைக்கு சென்று அங்கு முன் நின்று அனைத்தையும் கவனித்து முடித்தவனுக்கு அதன் பின் தொழிலில் அடுத்தடுத்த வேலைகள் காத்திருக்க மருத்துவமனைக்கும் இவர்களின் ஹோட்டலுக்கும் அவனின் அலுவலகத்திற்கும் என மாறி மாறி சுற்றி கொண்டே இருந்தவனுக்கு இதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும் என்ற நினைவே இல்லாமல் போனது. அதன் பின் அபி பற்றிய உண்மை தெரிந்து அவள் இருக்கும் இடம் எது என கண்டுபிடிக்க முடியாமல் போக அப்படியே இதை பற்றி மறந்து போயிருந்தான் கௌஷிக்.
நிஜத்தில் மிதுனாவோடு திருமணம் என முடிவான பிறகுதான் அவனுக்கு விவாகரத்து என்ற ஒன்று முறைப்படி நடக்காமல் இருப்பதே நினைவுக்கு வந்தது. அதை பற்றி தன் அலுவலக வழக்கறிஞரிடம் பேசியபோது அவர் இத்தனை வருடம் பிரிந்து இருப்பதோடு அபியும் முறைப்படி பத்திரத்தில் எழுதி கொடுத்துவிட்டு சென்றிருப்பதால் எதுவும் பிரச்சனையாகாமல் பார்த்து கொள்ளலாம். அப்படியும் பிரச்சனை வந்தால் அபி எழுதி கொடுத்ததை வைத்து சரி செய்து விடலாம். இதற்கு இடையில் அவங்கள கண்டுபிடிக்க முடியுதான்னு கொஞ்சம் பாருங்க. ஒருவேளை கிடைச்சிட்டா மியூச்சுவலா ஈஸியா டைவர்ஸ் வாங்கிக்கலாம் என்றும் அறிவுரை கூறியிருந்தார். அபியை இங்கு கண்டவுடன் அதை பற்றிய நினைவு கூட கௌஷிக்கிற்கு வரவில்லை. அதுவும் பிள்ளையை பார்த்த பிறகு முற்றிலுமே எதுவுமே அவன் நினைவுக்கு வரவில்லை. இதையெல்லாம் யோசித்து கொண்டு அமர்ந்திருந்தவன் நேற்று இரவு அபி இருந்த நிலை நினைவுக்கு வரவும் வேகமாக கிளம்பி அங்கு சென்றான். அங்கு அப்போதே துரு விழுந்த இடத்தை ஆள் வைத்து சுத்தம் செய்ய முயன்று கொண்டிருந்தார்கள். அதில் கேள்வியாக அந்த இடத்தை பார்த்த கௌஷிக் என்னவென விசாரிப்பதற்குள் அபியோடு இவனை சில முறை பார்த்திருந்த அந்த பிளாக் செக்யூரிட்டி வேகமாக வந்து, நீங்க அபி மேடம் கெஸ்ட் தானே சார் என்றார். ஆம் என கௌஷிக் தலையை அசைக்கவும், நீங்க அவங்களுக்கு என்ன வேணும் சார் என்றார் அடுத்ததாக செக்யூரிட்டி. அதில் எப்படி கௌஷிக் இப்படி ஒரு பதிலை சொன்னான் என அவனுக்குமே கூட தெரியவில்லை. அவனே அறியாமல் ஹஸ்பண்ட் என கௌஷிக்கின் வாயிலிருந்து வார்த்தைகள் வந்திருந்தது. அதில் திகைத்து பார்த்த செக்யூரிட்டி, அப்போ அந்த குழந்தை என கேள்வியாக நிறுத்தவும் தன்னை நிற்க வைத்து இப்படி கேள்வி கேட்பதில் உண்டான எரிச்சலோடு, என் பையன்தான், என்ன இப்போ என்று கௌஷிக் சிடுசிடுக்கவும், சார் உங்க பையன் மாடியில இருந்து கீழே விழுந்துட்டான் என்று பதட்டத்தோடு துவங்கி அனைத்தையும் சொல்லி முடித்திருந்தார் செக்யூரிட்டி. இதை கேட்ட நொடி கௌஷிக்கின் உலகமே இருண்டு போனது போலானது. அங்கிருந்து எந்த மருத்துவமனை என கேட்டு தெரிந்து கொண்டு எப்படி கிளம்பினான், எப்படி மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தான் என கேட்டால் கௌஷிக்கிற்கு எதற்குமே பதில் தெரியாது. அந்த அளவு தன்னை மறந்த நிலையில் இருந்தான் கௌஷிக். அவன் வழக்கமாக வரும் பகுதிதான், எத்தனையோ முறை சாலைகளில் சுற்றி திரிந்த ஊர்தான் என்றாலும் அப்போது அவன் இருந்த பதட்டத்தில் மருத்துவமனைக்கு செல்லும் வழிக்கு மாறாக நேர் எதிர் வழியில் கண்களை கண்ணீர் மறைக்க கலங்கிய விழிகளோடு காரை வெகு தூரம் ஓட்டிக்கொண்டு சென்ற பிறகே கௌஷிக் மனதில் ஏதோ உறுத்தியது. இது மருத்துவமனைக்கு செல்லும் வழிதானா என சந்தேகத்தோடு சுற்றுமுற்றும் பார்த்தவன் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு மேப் போட்டு பார்க்க தவறாக நேரெதிர் திசையில் பயணித்துக் கொண்டிருப்பது புரிந்தது.
அந்த அளவுக்கு தன்னை மறந்த நிலையில் இருப்பதை எண்ணி தன்னையே திட்டிக் கொண்டவன் சில நொடிகள் எடுத்து தன்னை நிதானப்படுத்தி கொண்டு, அங்கு பிள்ளை என்ன நிலையில் இருக்கிறானோ, என்ன அவசரமோ, இப்போ நான் அங்க இருக்கணும், என் தேவை அங்க இருக்கு, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மருத்துவமனைக்கு நான் போய் சேரணும் என்ற உறுதியோடு தண்ணீரை எடுத்து குடித்து தன் மன உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு காரை ஒரு வேகத்தோடு மருத்துவமனையை நோக்கி திருப்பினான் கௌஷிக். மருத்துவமனையில் பிள்ளையின் பெயர் சொல்லி விவரம் அறிந்து அந்த தளத்திற்கு கௌஷிக் ஓட்டமும் நடையுமாக சென்றபோது அணிந்திருந்த உடை முழுக்க இரத்தத்தில் தோய்ந்திருக்க ஐசியூவுக்கு வெளியே ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாத ஒரு நிராதரவான நிலையில் கண்ணீரோடு கதவையே பார்த்து எதையோ முணுமுணுத்தபடி நின்றிருந்தாள் அபி. அவளை அந்த நிலையில் கண்டவனின் உயிர் துடிக்க வேகமாக அபியை நோக்கி கௌஷிக் செல்லவும் அந்த நடை சத்தத்தில் பார்வையை திருப்பியவள் அங்கு கௌஷிக்கை கண்ட நொடி மற்றது எல்லாம் மறந்து போக மாமா என்ற கதறலோடு வேகமாக ஓடி சென்று அவனை அணைத்து கொண்டிருந்தாள் அபி. மாமா, எனக்கு பயமா இருக்கு. நம்ம துரு துரு துருவுக்கு எதுவும் ஆகாது இல்லை, என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது இல்லை, என் பிள்ளை என்கிட்ட திரும்ப வந்துடுவான் இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்கு மாமா, சொல்லுங்க, என் துருவ் எனக்கு வேணும், எனக்கு வேணும், இப்பவே எனக்கு என் துருவ் வேணும் என்று கோர்வையாக எதையும் சொல்லாமல் இது என்றுதான் இல்லை எதை எதையோ சொல்லி புலம்பி அழுது கொண்டிருந்தாள் அபி. அவ்வளவு மன அழுத்தத்தையும் உள்ளுக்குள் இவ்வளவு நேரம் யாரிடமும் கொட்ட முடியாமல் அழுத்தி வைத்து கொண்டிருக்கிறாள் என புரிய ஆதரவாக அவள் முதுகை தட்டி கொடுத்தவன், எதுவும் ஆகாது, நம்ம பையன் சீக்கிரம் சரியாகி திரும்ப நம்ம கிட்ட வந்துருவான், எதுவும் ஆகாது, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் என்று மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தான். இல்ல இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எ எவ்வளவு ரத்தம் தெரியுமா, அவன் கண்ணே திறக்கல, நான் துரு துருன்னு கூப்பிட்டேன், ஒரு முறையும் அவன் கண்ணை திறந்தே பார்க்கல, உள்ள போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, யாரும் எதுவுமே சொல்லல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு என் துரு வேணும், எனக்கு வேணும் என் துரு என மாற்றி மாற்றி சொல்லி அழுது கொண்டிருந்தவளை மட்டுமல்ல அவன் மனதையும் சமாதானம் செய்யும் வழி தெரியாமல் நின்றான் கௌஷிக். அபி வாய்விட்டு சொல்லி தன் வலியை அழுது தீர்த்து விட்டால் அதே அளவு பயத்தையும் பதட்டத்தையும் சுமந்து கொண்டு நின்றிருந்த கௌஷிக் அழாமல் வெளியில் தைரியமாக இருப்பது போல காண்பித்துக் கொள்கிறான். அவ்வளவுதான். அடுத்த சில நிமிடங்களில் ஐசியூவில் இருந்து மருத்துவர் வெளியில் வரவும் கௌஷிக்கின் அணைப்பில் இருந்து விலகி அவரை நோக்கி ஓடினாள் அபி. குழந்தை எப்படி இருக்கான் என்ற பரிதவிப்போடு கேட்டவளை கவலையாக பார்த்தவர் ஏதோ சொல்ல வரவும் கௌஷிக் சட்டென பார்வையாலேயே அவரை சொல்ல விடாமல் தடுத்திருந்தான். அதில் கேள்வியாக அவர் கௌஷிக்கை பார்க்கவும் அவள் இருக்கும் மனநிலையில் எதையும் தாங்க முடியாது என அவருக்கு அபியின் பின் நின்று சைகையில் சொல்லி புரிய வைத்தவன் பாசிட்டிவாக எதையாவது சொல்லி சமாளிங்க எனவும் அவரும் இதே போல் பலரை பார்த்தவர்தான் என்பதால் இப்போதைக்கு எந்த ஆபத்தும் இல்லை, இன்னும் மயக்கம் தெரியல, மயக்கம் தெளிய சில மணி நேரங்கள் ஆகும், அதுக்கு பிறகு நீங்க உள்ள போய் பார்க்கலாம், இப்போதைக்கு உள்ள போகவோ தொந்தரவு செய்யவோ கூடாது என்றார். இல்ல இல்ல நான் உள்ள போக மாட்டேன், தொந்தரவும் செய்ய மாட்டேன், என் குழந்தை நல்லா இருக்கான் இல்ல, எனக்கு அதுவே போதும் என்று பதறினாள் அபி. ஆம் என்பது போன்ற தலையசைப்பை மட்டும் அவளுக்கு பதிலாக கொடுத்தவர் கௌஷிக்கை பார்த்து அந்த பக்கமாக வருமாறு சைகை செய்துவிட்டு செல்ல, நீங்க பார்த்துக்கோ, டாக்டர் கிட்ட வேற எதுவும் வேணுமான்னு கேட்டுட்டு வந்துடுறேன் என அவளிடம் சொல்லிவிட்டு மருத்துவரிடம் பேச சென்றான் கௌஷிக். Thanks doctor, situation புரிஞ்சு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks என்று எடுத்ததும் நன்றியுரைத்தவனை ஆமோதிப்பாக பார்த்தவர், எங்களுக்கு இதெல்லாம் பழக்கம்தான் சார் என்றார். என் குழந்தையோட உண்மையான சுச்சுவேஷன் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா டாக்டர் என்ற கௌஷிக்கை சில நொடிகள் மௌனமாக பார்த்தவர், இப்போதைக்கு சான்ஸ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் ரெஸ்பான்ஸ் செய்யலை, ஆனால் அவ்வளவு உயரத்தில் இருந்து விழுந்தோம், தலை பலமா தரையில மோதலை, கொடியோடு சேர்ந்து ஊஞ்சலாடி விழுந்ததாலா என்னன்னு தெரியல, தலையில அடிபட்டு ரத்தம் வந்து இருந்தாலும் பலமான அடி எதுவும் படலை, காதுல இருந்து ரத்தமும் வரல, இது ஒண்ணுதான் இப்போதைக்கு நம்ம ஹோப், ஒரு ரெண்டு மணி நேரம் போகட்டும், விழிப்பு வருதான்னு பார்த்துட்டு அடுத்து என்னன்னு சொல்றேன் என்றார் டாக்டர். இதிலேயே உள்ளுக்குள் உடைந்து போயிருந்தவன் வார்த்தைகளில் கூட அவருக்கு பதிலளிக்க முடியாமல் சரி என்ற தலையசைப்போடு திரும்ப ஐசியூவை நோக்கி சென்றான் கௌஷிக். அங்கு விழி மூடி கடவுளிடம் அவசரமாக ஏதேதோ வேண்டுதலை வைத்து கொண்டிருந்த அபி தனக்கு அருகில் கேட்ட நடை சத்தத்தில் விழிகளை திறந்தவள், நான் நம்பின கடவுள் எல்லாம் என்னை கைவிடல, என்னை காப்பாத்திட்டார், கடவுள் என் துருவ காப்பாத்திட்டார் என்றாள் அழுகையோடான குரலில். அதில் ஆமா கடவுள் காப்பாத்திட்டாரு என்று சொல்லி அவளை லேசாக தட்டி கொடுத்தவன், எவ்வளவு நேரம் இங்க நிற்ப, அங்க வந்து உட்காரு, ரெண்டு மணி நேரம் கழிச்சுதான் அவனுக்கு மயக்கம் தெளியும், அது வரைக்கும் இங்க உட்கார் என்றான் கௌஷிக். இல்ல வேணா, என் பிள்ளைக்கு மயக்கம் தெளியும் போது என்னை பார்க்கணும்னு நினைப்பான், நான் அப்போ உள்ள போகணும், அதுக்கு நான் இங்கேயே தான் நிக்கணும் என்ற அபியை அவனுக்கு மயக்கம் தெளிஞ்சதும் உடனே போய் பாரு, இங்க தானே இருக்க போற, மயக்கம் தெளிஞ்சதும் நர்ஸ் வந்து உன்னை கூப்பிடுவாங்க, இங்க கதவு கிட்ட நின்னுக்கிட்டு இருந்தா டாக்டர் நர்ஸ் எல்லாம் உள்ள போக இடைஞ்சலா இருக்கும், உள்ள வேற பேஷண்ட்டும் இருப்பாங்க இல்லையா என்றான் பொறுமையான குரலில் கௌஷிக்.
அதில் வேறு எதுவும் பேசாமல் வந்து அமர்ந்து கொண்ட அபியின் கவனம் முழுக்க அப்போதும் அந்த கதவு பக்கமே இருந்தது. குழந்தை மேலான அவளின் அன்பும் அக்கறையையும் அறிந்திருந்தவன் என்பதால் அவளின் பதட்டத்தின் பயத்தின் அளவும் புரிந்தது. அதில் அவள் அருகில் அமர்ந்து தன் தோளோடு சேர்த்து அணைத்தபடி, என்ன நம்பு, நம்ம பையனுக்கு எதுவும் ஆகாது, கூடிய சீக்கிரம் சரியாயிருவான் என்று மெல்ல தட்டி கொடுத்து கொண்டே கௌஷிக் சொல்ல, ஆமா எதுவும் ஆகாது, எதுவும் ஆகக்கூடாது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டிருந்தாள் அபி. இப்படியே இருவரும் அமர்ந்திருக்க ஒரு மணி நேரத்திற்கு மேல் கடந்திருந்தது. அப்போது அங்கு வந்த நர்ஸ், மாஸ்டர் துரு ஃபேமிலி யாரு என்றார். இதில் இருவரும் பதறி எழுந்து நிற்க, டாக்டர் உள்ள கூப்பிடுறாங்க, யாராவது ஒருத்தர் உள்ள வாங்க என்று விட்டு நர்ஸ் உள்ளே செல்ல, யோசனையே இன்றி அபியை உள்ளே அனுப்பி வைத்துவிட்டு கதவுக்கு அருகில் நின்று கொண்டான் கௌஷிக். பயமும் பதட்டமுமாக அங்கு சென்ற அபி குழந்தை தலை முதல் கால் வரை கட்டு போட்டப்பட்டு இருப்பதை கண்டு வெடித்து கிளம்பிய அழுகையை வாய்ப்பொத்தி அடக்க முயல, எந்த மருந்துக்கும் ரெஸ்பான்ஸ் செய்ய மாட்டேங்கிறான். விழுந்ததுல எக்ஸ்ட்ரீம் ஷாக் போல, மருந்துக்கு ரெஸ்பான்ஸ் செய்யறது தான் நல்லது, கொஞ்சம் பேச்சு கொடுங்க, பழக்கப்பட்ட குரலா இருந்தா ஒருவேளை ரியாக்ட் பண்ணலாம் என்ற மருத்துவரின் வார்த்தைகள் அபிக்கு புரியவே வெகு நேரமானது. அதன் பிறகே துருவிடம் எந்த அசைவும் இல்லை என்று அவர் சொல்வது புரிய, துருவ் என்ற கதறலோடு அவனை நெருங்கியவள் பிள்ளையை தூக்கி அணைத்து கொள்ள முயல, ஷ், என்ன செய்றீங்க? உடம்பு முழுக்க காயம் ஏற்பட்டு கட்டு போட்டிருக்கு, அப்படியெல்லாம் சட்டுன்னு தூக்கிடக்கூடாது, கை விரல்களை மட்டும் பிடிச்சுக்கோங்க, கன்னத்தை லேசா தொட்டு தடவுங்க, காது கிட்ட குனிஞ்சு பேசுங்க, ஒரு அம்மாவா உங்க குரல் அவனுக்கு கேட்கும், பேசுங்க என்றார் மருத்துவர். அதில் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்ட குரலில் கண்ணீர் வடிய பிள்ளையின் முகத்தருகே குனிந்த அபி, துரு, துரு கண்ணா, துரு செல்லம், அம்மா வந்திருக்கேண்டா, அம்மாவை பாரு துரு குட்டி, குட் பை இல்ல, அம்மாவுக்கு தொல்லை கொடுக்க மாட்டான்ல, அம்மா சொல்ற பேச்ச கேட்பதானே, துரு குட்டி செல்ல குட்டி தானே, சீக்கிரம் கண்ணை திறந்து அம்மாவை பாப்பான்ல, அம்மாவை என் குட்டி பையா அழ விட மாட்டான் தானே, அம்மா அழுதா துருவுக்கு பிடிக்காது இல்ல, இப்போ அம்மா அழறேன்டா கண்ணா, குட்டி பையா வந்து கண்ணை தொடச்சி போச்சுன்னு சொல்லுடா, எல்லாம் போச்சுன்னு சொல்லுடா என் செல்லமே, அம்மாவுக்கு கண்ணை தொடைக்க அம்மாவுக்கு பக்கத்துல துருவ விட்டா யாருமே இல்லடா கண்ணா, நீ எழுந்து வா, எழுந்து வந்து அம்மாவுக்கு போச்சு சொல்லு, அம்மாவுக்காக கண்ணை திறடா, என் பட்டு இல்லை, என் செல்லம் இல்லை, என் குட்டி பையா இல்லை, என்று அவன் கை விரல்களை பிடித்து முத்தமிட்டு கன்னத்தை தடவி கால்களை வருடி என அபி பேசிக்கொண்டே இருக்க மேலும் அரை மணி நேரம் கடந்திருந்தது. அங்கு வாயிலில் நின்றிருந்த கௌஷிக்கிற்கு உள்ளே என்ன நடக்கிறது என்று கூட புரியவில்லை. உள்ளே சென்ற அபியும் வெளியில் வராமல் துருவை பற்றிய எந்த ஒரு தகவலும் தெரியாமல் தவிப்போடு அவன் நின்றிருக்க அப்போது ஒரு நர்ஸ் வெளியில் வந்தார். அவரிடம் கேட்டு விவரம் அறிந்து கொண்டவனுக்கும் அங்கு சென்று குழந்தைக்கு அருகில் இருந்து பேசி புரிய வைத்து அவன் ஸ்பரிசத்தை உணர மனம் பரபரத்தாலும் தன் குரல் குழந்தையிடம் எந்த மாயமும் செய்யாது என கௌஷிக்கிற்கே நன்றாக தெரிந்திருந்தது. இருவரும் இதுவரை பேசிக்கொண்டது கூட இல்லை. முறைப்படி அறிமுகமாக வேண்டும் என எண்ணி நாட்களை தள்ளி போட்டு இருக்கக்கூடாதோ என்று இப்போது அவனுக்கு தோன்றியது. முன்பே பேசி பழகி இருந்தால் கௌஷிக்கும் உள்ளே சென்று துருவிடம் பேச முயற்சித்து இருக்கலாம் அல்லவா? இந்த தவிப்போடு கௌஷிக் வெளியில் நின்றிருக்க அங்கு பிள்ளையின் காதில் கெஞ்சலும் கொஞ்சலுமாக கதறிக் கொண்டிருந்தாள் அபி. பல நிமிடத்திற்கு பிறகு அந்த கதறலுக்கும் ஒரு பலன் கிடைத்தது. மெல்ல மூடியிருந்த விழிகளுக்குள் கருமணிகள் உருள மருத்துவர் விடாமல் மேலும் மேலும் பேச சொல்ல அபியும் அதே போல் தொடர்ந்து பேசிக்கொண்டே செல்ல அவனின் கை கால்களிலும் லேசாக அசைவு தெரிந்தது. இதில் சத்தம் இல்லாமல் நர்ஸை தன் அருகில் வர சொல்லிய மருத்துவர் இப்போது கொடுக்க வேண்டிய மருந்துகளை ஒன்றன் பின் ஒன்றாக துருவிற்கு கொடுக்க துவங்க அவன் மெதுவாக விழிகளை திறந்தான். அழுகையோடு அருகில் நின்று அவனையே பார்த்து கொண்டிருந்த அபி துரு விழிகளை திறந்ததைக் கண்டு துரு கண்ணா என்று உணர்ச்சி வசப்பட்டு நா தழுதழுக்க அழைக்கவும் அவனும் மா என வெகு கடினப்பட்டு உச்சரித்தான். அம்மா தாண்டா கண்ணா, அம்மாதான், இங்கதான் இருக்கேன். குட்டி பையாவை விட்டு அம்மா எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருக்கேன். சீக்கிரம் நீயும் சரியாகி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம் சரியா என்று துருவை தேற்ற வார்த்தைகளை தேடி எடுத்து அபி சொல்லிக் கொண்டிருக்க அவனோ அபியை பார்த்து மா போச் என்றான் தன் மழலை குரலில். அவள் சற்று முன் கதறியதையெல்லாம் கேட்டது போல் துரு. அதில் திகைப்போடு கண்ணீரும் புன்னகையுமாக தன் பிள்ளையை பார்த்தவள், ஆமாடா கண்ணா, எல்லாம் போச்சு, இனி குட்டி பையனுக்கு எதுவும் இல்லை, எல்லாம் போச்சு என அவன் நெற்றியில் முத்தமிட்டு சொல்லவும் டாக்டர் அபியை வெளியே காத்திருக்க சொல்லிவிட்டு அனுப்பி வைத்தார். வெளியே வந்த அபியை கௌஷிக் பதட்டத்தோடு எதிர்கொள்ளவும் துரு கண் விழித்த செய்தியை அழுகையோடு தெரிவித்தாள் அபி. இப்போ எதுக்கு அழற, அதுதான் கண் விழிச்சிட்டான் இல்ல, இனி எந்த பிரச்சனையும் இல்ல, சீக்கிரம் சரியாயிடுவான் என்று கௌஷிக் அவளை தேற்ற முயல இந்த நிலையிலும் எனக்கு ஒன்னும் இல்லைன்னு என்னை தேற்ற முயற்சிக்கிறான் என முகத்தை மூடிக்கொண்டு அங்கேயே மடங்கி அமர்ந்து அழுதவளை ஆதரவாக தன்னோடு சேர்த்து பிடித்து கொண்டவன் அருகில் இருந்த இருக்கைக்கு அழைத்து சென்று அமர வைத்தான். அப்போதே அவள் உடை முழுக்க இரத்தமாக இருப்பதைக் கண்டவன் இப்போது அவளை இங்கு தனியே விட்டு செல்ல மனமில்லாமல் என்ன செய்வது என்று யோசித்து மிதுனாவை அழைக்கும் முடிவுக்கு வந்தான் கௌஷிக்.